அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் திகழக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிக வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறாருங்க. லாபத்தில் இருந்து விரயத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன் விரயத்தில் நுழைந்து நீச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று லாபத்தில் வளமாக வலம் வந்த சூழலில் தற்போது மீண்டும் பலம் பொருந்திய அமைப்பில் விரயத்தில் நுழைவதால் ஜென்மத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிரடியான மாற்றம் நிச்சயமாக வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு முதலீடுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் உறுதியாகவே விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் இனிமை நிறைந்தவையாகவும் மங்களகாரகரான செவ்வாய் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள் தவிர்க்கப்படுவதோடு வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க செவ்வாய். சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப விரயங்களை உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக விலக்கி அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் நீச்ச இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தில் நுழைவதால் உறுதியாகவே சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் கடின உழைப்பை சற்று வெளிப்படுத்தினாலும் கூட சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைந்தாலும் கூட அவை அனைத்திற்கும் ஏற்ற பலனை நிறைவாக பெறுவதால் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான காரிய தடையும் இன்றி உங்களை வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை ஏற்படுத்துவார். ஆனால் தற்போது மிக வலுவாக விரயத்தில்தான் அமர்ந்திருக்கிறார். ஜென்மம் அஷ்டமத்தை ஒப்பிடுகையில் விரயஸ்தானத்தில் உறுதியாகவே சற்று சிரமம் குறைவு. ஆனால் அதே சமயம் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஏற்படக்கூடிய விரய செலவுகளையும் சுப விரயங்களாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சந்தேகமில்லாமல் வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானுக்கு எப்படி சிறப்பு பார்வை இருக்கிறதோ அதே போன்று வலிமை வாய்ந்த சனி பகவானுக்கும் சிறப்பு பார்வை உண்டு. நவ கிரகங்களிலே இந்த இரு கிரகநிலைகளை தவிர்த்து சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் மிகவும் வலுவாக தனது சிறப்பு பார்வையை பல்வேறு இடங்களில் வலுவாக பதிக்கிறாருங்க செவ்வாய். அதிலும் குறிப்பாக நான்காம் பார்வையாக மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எட்டாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. இப்படி செவ்வாயின் பார்வை பல இடங்களை வலு சேர்க்கக்கூடிய வேளையில் சுகஸ்தான பார்வை தைரியஸ்தானத்தில் பதிவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி வாய்ப்பை பெறும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை இந்த தருணத்தில் எவ்விதமான காரிய தடையும் இன்றி உங்களை உறுதியாக வந்து சேரப்போகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றியையும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றில் பதிவதால் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என எந்த பணியை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏழாம் பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் பதிவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் புதிய வருவாயை உருவாக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது எட்டாம் பார்வையை ஏழாம் இடத்தில் பதிக்கிறார். சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் போன்றவை கைகூடுவதற்கான யோகத்தை விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் சுப விரயமாக அஷ்டம பார்வையால் வலுப்படுத்துகிறார். அஷ்டம பாதிப்புகள் தோஷங்களை உறுதியாக விளக்குவதால் இந்த தருணத்தில் எந்த நிகழ்வை நீங்கள் எண்ணினாலும் அவற்றை உறுதியாக நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் ஆற்றல் வீரம் தெளிவாக பிறக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.